ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டிப்ஸோடு வந்திருக்கேன். அது நாலு மெத்தடு, ஓகேங்களா? ஸோ படிக்கிறதுக்கு ஒரு நாலு மெத்தடு வித் சிம்பிள் டிப்போடு ஒன்று வந்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ மார்னிங் வந்து STUDY VLOG வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் அந்த டைமில் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணலான்னு நினச்சேன். பட் அவங்க வந்து இன்றைக்கி ஒரு நாள் நான் தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கின்னு பார்த்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சேன். பட் அவங்க வந்து வரல அப்படிங்கிறனால உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ வர முடியலன்ட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா டெஸ்ட் எழுத ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ குப்தர்கள் வந்து படிச்சிருந்தேன். ஸோ அதுதான் டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த டேபிள் ஒன்று வாங்கியிருந்தேன், ஓகேங்களா? ஸோ எப்போவுமே குனிஞ்சு குனிஞ்சு கீழே எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட், ஓகேங்களா? ஆக்சுவலாக இது எனக்காக வாங்கலை, என் பையனுக்கு எழுதுறதுக்காக வாங்கினாங்க, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. பட் இது வந்து எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பென்சில் தனியாக வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி அப்புறம் லேப்டாப் வைக்கிறதுக்கு, மொபைல் வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் தனித்தனியாக இருக்குது. வச்சு எழுதுறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, படிக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ஜிஎஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன், ஓகேங்களா? ஸோ சிம்பிளான டிப் என்னதுன்னு அப்படின்னா, இப்போ வந்து ஹைலைட்டர் வந்து யூஸ் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ ஹைலைட்டர் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் காஸ்ட்லியாக, இருபத்தஞ்சி ரூபா ஒரு இதே இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அது மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் க்ரையான்ஸ் பாக்கெட் ஒன்று வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான், அவ்வளோதான். அதில் நிறைய கலர்ஸ் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அண்டர்லைன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அதாவது மா மார்க் பண்ணிக்கலாம் ஃபுல்லாத்தையும், ஓகேங்களா? ஸோ இன்னொன்று என்னது அப்படின்னா பொறுமை வந்து ரொம்ப அவசியம். நான் இந்த விஷயத்தில் இப்போ நிறைய பட்டு திருந்தி இப்போ வந்து நான் அந்த இதை ஃபாலோ பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன், டைம் முடிக்கணுமே முடிக்கணுமேன்னு சொல்லிட்டு வேகமாக போயிடுவேன். பட் அந்த இது கடைசியில் மறந்து போயிடும். பட் இந்த நீங்கள் வந்து பொறுமையாக படித்து நிதானமாக இந்த ஒரு நாலு மெத்தடை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு லெசனை எடுக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை நோட்ஸ் எழுதுங்க. அதுக்கப்புறம் நோட்ஸ் எழுதி முடிச்சுட்டு இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸை அண்டர்லைன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அந்த இதை ஸ்டடி பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்கள் மைண்டில் வந்து நிற்கும், அது எந்த லெசனாக இருந்தாலும், ஓகேங்களா?